Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம திருக்கழுகுன்றத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் வந்து சோகண்டி என்ற ஊரில் வந்து ஒரு சிவன் கோவில் புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து நாங்களும் கொஞ்சம் நன்கொடையெல்லாம் கொடுத்தோம். இன்றைக்கி வந்து எங்களுடைய மண்டல அபிஷேக பூஜை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்களே. அந்த சிவன் கோவிலுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இப்போ நான் வந்து அந்த கோவில் தான் காமிக்கிறேன். நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக தான் போயிருந்தோம். இவர் வந்து எங்கள் சித்தப்பா shyam kutty வந்து ரொம்ப சேட்டை பண்ணி விளையாடிட்டு இருந்தான். அங்கே வந்து பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி shyam kutty ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தான். நான் தான் சொன்னல, அவன் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் சோகமாக இருப்பான், எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போனால் ரொம்ப சந்தோஷப்படுவான். நான் இப்போ காமிக்கிறது வந்து சிவன் கோவில் தான் இப்போ நான் காமிக்க போகிறேன். சிவன் கோவிலோட பைரவ சாமி எல்லா கோவிலுமே இருப்பார், அவர் தான் இவர். இங்கே பாருங்கள், சூப்பராக இப்போ தான் புதுசாக கோவில் கட்டியிருக்காங்களே. இது வந்து நவகிரகங்கள் பாருங்கள், கேது பகவான், சனி பகவான், ராகு பகவான் எல்லாமே ஒன்பது நவகிரகங்களும் அவ்வளோ அழகாக இப்போ தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களே. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கோவில். எல்லா சிவன் கோவில்லையுமோ நவகிரகங்கள்ன்ட்டு தனியாக வச்சுருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த கோவில்லையும் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம முக்கியமாக ஹீரோ சாரை தான் பார்க்க போகிறோமே. யாருன்னா நம்ம முருகப்பெருமான் தான். எவ்வளோ அழகாக நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு பாருங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச தெய்வமே முருகர் தான், அவங்க எல்லாருக்குமே தெரியும். முருகருக்கு வ ஏற்ற மயில் வாகனம் வந்து அவருடைய எதிரில் இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த கோபுரம் வந்து அம்பாள் இருக்கிற கோபுரத்தை தான் இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து எம்பெருமான் இருக்கிற கோபுரத்தை தான் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக நமக்காக சிவனடியார்கள்லாம் சேர்ந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சைவ சமய குரவர் நால்வரும் நமக்கு அழகாக நமக்கு காட்சி கொடுக்குறாங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு இந்த கோவில். இது வந்து நாங்கள் மண்டல அபிஷேக பூஜைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோமே. இது எங்கள் அத்தை மாமாவும் ஒரு சிவனடியார் தான். அவங்களும் கொஞ்சம் நன்கொடை போட்டு இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த கோவில் வந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு சொல்லுவாங்க, அந்த பேர் தான் வச்சுருக்காங்களே. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எம்பெருமான் மண்டலாபிஷேகம்லாம் முடிஞ்சு எம்பெருமானுக்கு தீபார்த்தனை பண்ணி அவருடைய பிரசாதத்தை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ கிட்டத்தில் சாமியை பார்க்கறது எனக்கு ரொம்ப மனப்பூர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அத்தை வந்து ரொம்ப சிவன் கும்பிடுவாங்க. அதனால் தீபார்த்தனை பண்ணும்போது அப்படியே அவங்க கண்ணில் வந்து அப்படியே கண்ணீர் வந்துச்சு பாருங்கள். நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக தான் நாங்கள் போனோமே. எங்கள் தீபார்த்தனைலாம் முடிச்சுட்டு எம்பெருமானோட பிரசாதத்தை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வந்து சிவனடியார்களால் கட்டப்பட்ட கோவில். நிறைய பேர் நன்கொடை போட்டு இந்த கோவில் கட்டினாங்க. நாங்களும் கொஞ்சம் நன்கொடை கொடுத்தோம். எம்பெருமான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சுந்தரேஸ்வரர் மதுரையில் பார்த்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி இங்கே நான் பார்த்தேன். கண்டிப்பாக ஃப்ரீ உங்களுக்கு எப்பயாச்சும் ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கார். மதுரையில் இருக்கிற மாதிரியே நமக்கு இப்போ இந்த ஊரில் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க ரெண்டு பேருமே, மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து மண்டலாபிஷேகம் நிறைவு பெறுது. அது முடிஞ்சு அன்றைக்கி சாயந்தரம் வந்து மாலை பொழுதில் வந்து சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணுறாங்க. நான் திருக்கல்யாணத்துக்கு போனால் கண்டிப்பாக உங்கள் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன்.
கோவில் வெளிப்பிரகாரத்தை தான் நான் இப்போ நான் காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் தான். இன்னும் வந்து பெயிண்டிங் ஒர்க் நாங்கள் போகும்போது முடியல, இன்னும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திருக்கல்யாணத்துக்கு எல்லாமே முடிச்சிட்ருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. இங்கே பாருங்கள், ஆலமர் செல்வர்னால் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தட்சிணாமூர்த்தி சுவாமி தான். இங்கே வந்து எல்லா சுவாமியுமே இருக்குது. பிரம்மா, விஷ்ணு, எல்லாம் துர்கை அம்மன் எல்லா சுவாமியுமே இருக்குது. வெளிப்பிரகாரத்தை அவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து விநாயகர் சன்னதி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. விநாயகர் அப்படியே குட்டியாக உட்காந்துருக்காரு பாருங்க. மூஷிக பிரியனே முழு முதற் கடவுள் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கார். இங்கே கோவில் வெளி பிரகாரத்தை தான் இப்போ நான் காமிக்கிறேனே. ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்களே, அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் எல்லாருமே போயிட்டு வாங்க. இவர் வந்து லிங்கோத்பவர் தான் இப்போ நான் காமிக்கிறேனே. இவரும் ஒரு சிவன் தான் சொல்லுவாங்களே. லிங்கோத்பவர்னா சுவாமி சிவ சிவபெருமானை தான் லிங்கோத்பவர்ன்ட்டு தனியாக ஒரு பேர் வச்சு சொல்கிறாங்களே. எவ்வளோ அழகாக வந்து நமக்காக சிவனடியார்லாம் சேர்ந்து இந்த கோவில் கட்டியிருக்காங்க பாருங்கள். நாங்கள் போகும்போது பெயிண்டிங் ஒர்க் தான் நடந்துட்டு இருந்துக்கு. இப்போவும் கோவில் வெளி பிரகாரத்தில் தான் பெயிண்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. திருக்கல்யாணத்துக்குலாம் முடிஞ்சிட்ருக்கும். நான் வந்து சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு போக வேண்டிய இடமே நான் கோவிலுக்கு தான் போவேன். அது எந்த கோவிலாக இருந்தாலும் நான் போவேன். எனக்கு கோவிலுக்கு போகிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நான் சின்ன வயசுலேருந்து முக்கால்வாசி கோவிலுக்கு தான் டூர் மாதிரிலாம் நாங்கள் போவோமே. சரி, இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் கோவிலை தான் நான் காமிக்கிறேன். கடைசியாக வந்து சண்டிகேஸ்வரரை காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் அம்பாள் சன்னதியை வந்து நான் காமிக்கல. இன்னும் அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக வந்து பெயிண்டிங் ஒர்க்கில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. துர்கை அம்மன் காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. குட் கோவில் வெளிப்பிரகார செவுரு ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க்கு தான், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ தான் கோவில் கும்பாபிஷேகம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் முடிஞ்சிச்சு. அதுக்கு தான் நாங்கள் வந்து மண்டலாபிஷேக பூஜைக்கு தான் நாங்கள் வந்தோமே. இங்கே பாருங்கள், வலது பக்கம் வந்து நம்ம ஹீரோ சார் தான் முருகப்பெருமான் எவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இடது பக்கம் வந்து முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை தான் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எம்பெருமானை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மீனாட்சி அம்மனை தான் பார்க்குறோமே. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மனை பார்க்குற மாதிரியே இருக்குது. அழகாக கையில் கிளி கொண்டு நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. மீனாட்சி அம்மனோட கோபுரத்தை தான் நான் இப்போ காமிக்கிறேன்னு. எவ்வளோ அழகாக ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்களே. கை வேலை தான் இது ஃபுல்லாகவே. இது பண்ணவங்க ஆனால் ரொம்ப திறமைசாலி தான். ஆனால் யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நான் எங்கேயுமே பெயிண்டிங் ஒர்க்லாம் நான் பார்த்ததில்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேனே. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கோபுரத்தை சுற்றியும் குட்டி குட்டியாக அம்மன் சிலைலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிச்ச அம்மன் வந்து என்ன அம்மன் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்மன் வந்து வைஷ்ணவி தேவி தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ குட்டியாக இருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எப்பயாச்சும் ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. நான் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோவில். இது வந்து சிவனடியார்களால் சேர்ந்து கட்டப்பட்ட கோவில் இது.
ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபெருமான்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிலேருந்து திருக்கல்யாணம் நடைபெறுது. கண்டிப்பாக எல்லாருமே போங்க. நான் திருக்கல்யாணத்துக்கு போனால் கண்டிப்பாக அந்த லாங் வீடியோ வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், திருக்கல்யாணத்தை வைபவத்தை. ஏன்னா எனக்கு போக முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் சிவபெருமான் கூப்பிட்டா கண்டிப்பாக நான் கல்யாணத்துக்கு போவேன். அப்படி போனேன்னா அவங்க கூட நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த கோவிலை பார்க்கணுன்ட்டு. அங்கேருந்து எனக்கு வரத்துக்குனே எனக்கு மனசே வரல. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. என்னால் வந்து கும்பாபிஷேகத்துக்கு போக முடியல. சரி இருந்த மண்டல பூஜைக்காச்சும் நம்ம வந்து சுந்தரேஸ்வரரை பார்க்கணுன்னு தான் நாங்கள் சென்னையிலேருந்து வந்தோமே. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நந்தியம்பெருமான் பாருங்கள், எவ்வளோ அழகாக தலப்பா கட்டிட்டு நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. சிவபெருமானுக்கு எதிர்க்க இருக்கிற நந்தியம்பெருமான் அவ்வளோ அழகாக இருந்தது இந்த கோவில். இந்த கோவிலோட தனி ஸ்பெஷல் என்னென்னா, இந்த சுவாமி வந்து அந்த கோவில் கிணத்துல வந்து கிடச்சிதுன்னு சொன்னாங்க. இவர் பேர் வந்து வாடாமல்லீஸ்வரர். இவருடைய சன்னதி வந்து கொஞ்சம் தூரமாக வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து அங்கேருந்து இந்த சாமியை பார்க்கலாம் தான் நாங்கள் வந்திருக்கோமே. ஒரு ரெண்டு தெரு தள்ளி இந்த சுவாமியை தனியாக வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு வாடாமல்லீஸ்வரர். இங்கே வந்து நெய்வேத்தியம்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்லேயே நெய்வேத்தியம் செஞ்சு எடுத்து போனதுனால வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானம் மாதிரி கொடுத்தோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ்.